ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். உங்கள் மன விருப்பங்களை மனிதர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள், கணவன், மனைவி யாரோ நிறைவேற்றாமல் போயிருக்கலாம். கர்த்தர் யார் தெரியுமா? உங்கள் மன விருப்பத்தின்படி தந்தருளி உங்கள் ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர். சங்கீதக்காரர் இருபதாம் இருபதாம் சங்கீதத்தில் கர்த்தர் யார் என்பதை மிக அழகாக பிரதிபலிக்கிறார். அதில் சங்கீதம் இருபது நாலு, கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார்னு வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இதுவரையிலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சில நேரங்கள் என் வாழ்க்கையில மன விருப்பங்கள் நிறைவேறல, இந்த வருஷத்திலேயாயிலும் நிறைவேறுமோ என்று காத்திருக்கிறீர்களோ, கட்டாயம் உங்கள் மன விருப்பம் நிறைவேறும். மன விருப்பத்தின்படி செய்கிற கர்த்தர். சாலமோன் சின்ன பையன், அப்பா இறந்துட்டார், அடுத்த ராஜா அவர்தான். போக்குவரவு அறியாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சென்னையில போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வானா தெரியாது. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து திருநெல்வேலியில போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வானா தெரியாது. போக்குவரவு அறியாத சிறுவன். ஆனா கர்த்தர்ட்ட ஞானத்தை கேட்டார், கர்த்தர் ஞானத்தை கொடுத்தார். அவருக்கு இணையான ஞானம் ஒன்றுமே இல்லை என்று வேதத்திலும் சரித்திரத்திலும் வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். Praise the Lord. மன விருப்பத்தின்படி செய்கிறவர். ஆண்டவர் கேட்ட உன் விருப்பத்தை என்ன கேளுன்னு சொன்னார். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சில நேரத்தில் சுகமாகும் போது நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று அந்த பார்வையற்றவனை பார்த்து கேட்டார். உங்கள் விருப்பத்தை அறிந்து கிரியை செய்கிற ஆண்டவர். ஒருவேளை நண்பர்கள், உறவினர்கள் யாரோ விருப்பத்துக்கு மாறாய் செய்யலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி தந்தருளுவார், உங்கள் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார். ரெண்டு நாட்களுக்கு முந்தி முன்பாக ரெண்டு நாளைக்கு முன்பாக நானும் என்னுடைய மகன் பாஸ்டர் ஜோயல் நாசராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திருமணத்தில், தெரிந்த குடும்பத்தில் திருமணத்தில் நான் பிரசங்கிக்கவும் அவன் ஆராதனை நடத்தும் அழைக்கப்பட்டிருந்தான். அந்த தம்பி பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த பெங்களூரை சார்ந்த போதகர், அவர் கேரளாவை சார்ந்தவர், பெங்களூர்ல ஊழியம் செய்கிறார். அவர் கொஞ்ச நேரம் ஆங்கிலத்தில் பிரசங்கித்தார். அதை ஜோயல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த நேரம், அருமையா இருந்தது. அவர் ஒரு சாட்சி சொன்னார். என்ன சொன்னார் என்றால், என் குடும்பத்தில் பிறந்தது எல்லாரும் ஆண்கள், அவங்களுக்கு பிறந்தது எல்லாரும் ஆண்கள். ஆனால் எனக்கு திருமணமான போது என்னுடைய விருப்பம், என்னுடைய ஜெபம், எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும். என்னோட மனைவி கர்ப்பம் தரித்த போது ஜெபித்தேன், எதிர்பார்த்தேன், கர்த்தர் பெண் குழந்தை தந்தார். மறுபடியும் என்னுடைய மனைவி கர்ப்பவதியான போது ஆசைப்பட்டோம் பெண் குழந்தைக்கு, மறுபடியும் ஆசைப்பட்டோம். என்னுடைய குடும்பத்தில் யாருக்குமே பெண் குழந்தை இல்லை, நாங்கள் எல்லாரும் ஆண்கள், அவங்களுக்கு பிறந்தது ஆண்கள்.
ஆனால் திடீரென்று செக் பண்ணும்போது டாக்டர்ஸ் சொன்னாங்க, உங்களுக்கு ரெட்டை குழந்தை கருவில் இருக்கிறது என்று ஸ்கேன் ரிப்போர்ட்டில் சொன்னாங்க. அப்போ நான் ஆசைப்பட்டேன், அந்த ரெண்டு பெண் குழந்தையா இருக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நடந்தது என்ன? ஜனங்கள் சொல்வார்கள், பாஸ்டர் ஒன்று ஆண் இருக்கட்டும், ஒன்று பெண் இருக்கட்டும், கர்த்தர் வருகை தாமதிக்குமானால் ஊழியத்திலே அது வாரிசா வரட்டுமே என்று அவர்கள் சொன்னார்கள். ஆண்டவர் நல்லவர். பிள்ளைகள் வளர்ந்து பிரசவ காலம் வந்தது. கர்த்தர் மன விருப்பத்தின்படி ஒரு ஆண் குழந்தையும் என்னுடைய மன விருப்பத்தின்படி பெண் குழந்தையும் சபையாருடைய மன விருப்பத்தின்படி ஆண் குழந்தை தந்தார். பயங்கர சந்தோஷம். கேரளாவிலே கொச்சியிலே பெரிய மருத்துவமனையில பிரசவம் நடந்தது. நாங்கள் சில நாட்கள் மருத்துவமனையில தங்கி அங்கிருந்து வீட்டுக்கு போகும்போது ஒரு டாக்டர்ஸ் அதிர்ச்சியான ஒரு காரியத்தை சொன்னார்கள். அந்த பெண் பிள்ளை காது கேட்காது, அந்த பிள்ளை காது கேட்காமல் இருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு நாளும் காது கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிவிட்டார்கள். உடைந்து போனோம். பிள்ளைகள் வளர ஆரம்பித்தது. அவள் காது கேட்காது. மூத்தவனுக்கு நல்ல காது கேட்கும் அவனுக்கு, ஆனால் அந்த ரெட்டை குழந்தையில ஒரு பிள்ளைக்கு காது கேட்காது. ரொம்ப நாட்கள் இப்படி போய்கொண்டே இருந்தது. ஆனால் என்னுடைய ஜெபம் விருப்பம், ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்யும் என்று எல்லாத்தையும் செக் பண்ணிட்டோம். அவங்க இம்பாசிபிள்னு சொல்லிட்டாங்க, இனி நடக்காது, காது கேட்காதுன்னு சொல்லிவிட்டார்கள். ஆண்டவர் நல்லவர். ஆனால் ஒரு நாள் வெளியிடத்துக்கு ஊழியத்துக்கு போயிட்டு நான் திருப்பி வந்தபோது அவன் என் மகள் விளையாடி கொண்டிருந்தாள். ஹல்லேலூயா. அவள் பெயரை சொல்லி நான் அப்படி கூப்பிட்ட போது அவள் திருப்பி பார்த்தாள். ஹல்லேலூயா. அவர் சொன்னார், இப்பொழுது அவள் ஒன்பது வயதாகிறது, நல்ல பாடுவாள், நல்ல இசை வாசிப்பாள், நல்ல எங்களை நேசிக்கிறாள், நல்லா பேசுவாள். கர்த்தர் அன்றைக்கே ஒரு அற்புதத்தை செய்தார் என்று சொன்னார். ஆமே. டாக்டருடைய ரிப்போர்ட்ல அதமாகி பேசுகிற கேட்கிற நல்ல பிள்ளையாய் கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர், மன விருப்பத்தின்படி செய்கிறவர். இயேசு மாத்திரமே மன விருப்பத்தின்படி செய்ய முடியும். அரசியல்வாதியோ அதிகாரியோ சில நேரம் மன விருப்பத்தின்படி செய்ய முடியாது. பெற்றோர்கள் கூட செய்ய முடியாது. செய்ய நினைத்தாலும் கைகூடி வராது. ஆனால் உங்கள் மன விருப்பத்தின்படி செய்கிற ஒரு ஆண்டவர் அவர் இயேசு. அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிறவர். உங்க விருப்பங்களை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அதுதான் ஜெபம். கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி தருவார். அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இவர்கள் மன விருப்பத்தின்படி செய்வீராக. ஆண்டவரே, இதுவரைக்கும் என் விருப்பம் நிறைவேறவில்லை என்று காத்திருக்கிறவர்கள் உம்மிடத்துல ஜெபிக்க சொல்லும் போது ஏசப்பா உம்முடைய மன விருப்பத்தின்படி செய்து அற்புதங்களை செய்யும். மன விருப்பத்தின்படி செய்து வேலை வாய்ப்பை தாரும். மன விருப்பத்தின்படி செய்து திருமணத்தை நடத்தி வைப்பீராக. மன விருப்பத்தின்படி செய்து குழந்தை பாக்கியத்தை தாரும். ஹல்லேலூயா. மன விருப்பங்கள் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.